Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு பொடிமாஸ் பண்ணலாம். பொடிமாசுன்னு சொல்லலாம், வறுவல்னு சொல்லலாம், பண்ணலாம் வாங்க. எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். உருளைக்கிழங்கு பொடிமாஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுப்பில் வடச்சட்டி வச்சுருக்கிறேன், இரும்பு வடச்சட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன். கடுகு, கடலை பருப்பு, அது கூடவே ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ அதையும் போட்டுக்கிறேன். போட்டு கருகாமல் ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு வெங்காயத்தை போடலாம். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ 4 பல்லு பூண்டு தட்டி இருக்கிறேன், அதையும் போட்டு வதக்கிக்குவோம். இஞ்சி கொஞ்சம், அதையும் தட்டு தட்டி ஒரு 2 தட்டு தட்டி போட்டு வதக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்குவோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயாச்சு. சின்ன தக்காளி 2 தக்காளி, அதையும் நல்லா வதக்குங்க. லைட்டாக உப்பு போட்டு வதக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் இந்த மாதிரி வதங்கிருச்சு. நல்லா வதங்கி இருக்குது பாருங்கள். இன்னும் தக்காளி போதும், இந்த அளவு இருந்தாலே போதும். இதில் இப்போ மஞ்சத்தூள் போடுறேன். தேவைக்கேற்ப மிளகாத்தூள் பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள். இந்த 3 தூளையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாதிரி வந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு போடலாம். ஏன் இத்தினோண்டு உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க. காலையில் வந்து நான் சப்பாத்தியும் மசாலும் பண்ணினேன். சப்பாத்தி மசாலும் பண்ணும்போது கொஞ்சம் உருளைக்கிழங்கு மீதி இருந்தது, அதிகமாக இருந்தது உருளைக்கிழங்கு. அதனால் எடுத்து வச்சிட்டேன். என் பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நீங்கள் சொல்லுவீங்க பொடி மாசுன்னு சொல்லுவோம், நீங்கள் வறுவல்னு சொல்லுவீங்களா என்னன்னு தெரியல. அது வந்து ரொம்ப பிடிக்கும் பொண்ணுக்கு. அதனால் சரின்னு எடுத்து வச்சு மத்தியானம் சாப்பாட்டுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுதான் இப்போ வந்து செஞ்சிட்ருக்கிறேன், வேறு எதுவும் இல்லை.
இப்போ இந்த உருளைக்கிழங்கு வறுவல் அல்லது பொடிமாஸ் எப்படி வேணால் சொல்லலாம். இது வந்து நீங்கள் ரச சாப்பாட்டுக்கு இல்லைன்னா தயிர் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. உப்பு காரம் எனக்கு சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது, சரியாக இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு பொடி மசால் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சமையல் வீடியோஸ், விலாக், குட்டி தோட்டம், அப்புறம் வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீகம் அந்த மாதிரி எல்லாம் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.